ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம் ஆகிடுச்சிங்க. ரொம்ப சந்தோஷம், அளவு கடந்த சந்தோஷம் வந்து வந்துருச்சு மல்லிக்கு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி வந்து வீடியோ வந்து காமிச்சிட்டாங்க. என்னடா வீடியோ வந்து காமிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பாரு மாப்பிள்ளை வந்து உனக்காக வந்து உங்ககிட்ட வந்து உட்காந்து வந்து நைட் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பார்த்து மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுச்சுங்க. என்ன என்ன பெரியம்மா இது, எனக்காக வந்து அவர் உட்காந்து வந்து பேசியிருக்காரா, அப்படி என்ன பேசியிருப்பாருன்னு எனக்கு வந்து தெரியலையே, நீங்கள் வந்து எதுக்காக வந்து எட்டி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு, அது என்ன பிள்ளை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து சும்மா எதிர்ச்சியாக உன் ரூமுக்கு வந்து வந்தேன், நீ வந்து படுத்துட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து வந்தால் அந்த சமயத்தில் வந்து மாப்பிள்ளை வந்து திருட்டு பூனை மாதிரி வந்து உன்னை வந்து கொஞ்சிட்ருக்காருடி, அத்தியா மாப்பிள்ளை வந்து உன்னை எப்படியெல்லாம் கொஞ்சிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லோரும் முன்னாடி தான் உன்னை வந்து திட்டுறாரு, ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்து உன்னை வந்து ரொம்பவே வந்து அன்போடு தான் வந்து பார்த்துக்கிறாரு, அதை வந்து பாரு, இதிலே வந்து உனக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து அன்னபூர்ணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன தான் இருந்தாலும் வந்து அது எல்லோரும் முன்னாடியும் அப்படி இருக்கலாம்ல, இப்போ மட்டும் வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து கொஞ்சிறது வந்து என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு உடனே அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. அது என்னவோ புள்ள தெரில புள்ள, ஏதோ உன் மேலே வந்து தனிப்பட்ட அக்கறை வந்து வந்திருக்கும் போல், அதனால் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து விடிஞ்சு போச்சு. விடிஞ்சதும் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வழக்கம் போல் ஒரு சண்டையை வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து உண்டாக்குறாங்க. என்னடா சண்டையை வந்து உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, வழக்கம் போல் வந்து எனக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து கொடுக்காம எனக்கு வந்து இந்த ஃபுட்டு தானே வந்து வேணும், உன்னை வந்து யார் வந்து அந்த இட்லியை வந்து பண்ண சொன்னது, காலையிலேயே வந்து நான் வந்து என்ன சாப்பிடுவேன்னு தெரியாதா, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து செய்டின்னா சும்மா தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து மறுபடியும் வந்து சீண்டுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இரு இரு, இன்னும் வந்து உனக்கு வந்து ஆட்டம் வந்து ஆரம்பிக்கலை, யார் வந்து சிலையை வந்து எடுத்து வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு வந்து கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, சொல்லுங்கள் மேடம், என்ன மேடம் வேணும் உங்களுக்கு, என்ன தான் வந்து சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அந்த அளவுக்கு வந்து பம்பிட்டு வந்து கேட்குறாங்க. இது பம்புறதெல்லாம் வந்து பாயறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து ஒன்றும் புரியல, என்னைக்கு வந்து பாய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி யாருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. வெண்பாக்கு வந்து ஃபோன் பண்ணதும் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எங்கே உங்கள் மல்லியம்மா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே தான் இருக்காங்க, மல்லியம்மா வந்து கிச்சனில் வந்து சமைச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, சொன்னதும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டாளா மல்லி சாப்பிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு பாசமாக. அதுக்கு வந்து மல்லியம்மா வந்து சாப்பிட்டா என்ன சாப்பிடலன்னா உங்களுக்கு என்ன, நீங்கள் தான் வந்து மல்லியம்மா வந்து ரொம்பவே வந்து திட்டுறீங்களா, அப்புறம் எதுக்காக வந்து நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி வந்து கேட்குறீங்க மல்லியம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு டாடா வந்து பயங்கரமாக வந்து கேட்டுட்ருக்காங்க கேள்வி மேலே கேள்வியாக. அது கரெக்டு தான் செல்லம், இருந்தாலும் வந்து கேட்கணுன்னு தோணுச்சு, அதனால தான் வந்து ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாருங்க. சரி ஓகே, இவருக்கும் ஏதோ வந்து ஒர்க் அவுட் ஆகுது போல், மறுபடியும் வந்து பழைய படிக்கு வந்து வரலான்னு நினைக்கிறார் போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாச்சும் வந்து கனெக்ட் பண்ணி விடணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு நினைக்கிறத வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம் தானே. பார்த்தீங்களா, பெத்த புள்ளையே வந்து அப்பா அம்மா வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்ற நினப்பில் வந்து கொண்டு வந்துட்டாங்களே, அந்த அளவுக்கு வந்து நம்ம விஜய் வந்து மாறி இருந்திருக்காரு. அந்த விஜய் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இது வந்து சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்தால் வந்து பார்க்கணும். பார்க்கும்போது தான் வந்து தெரிய வரும் நமக்கு வந்து எல்லாமே வந்து உண்மையாக நடக்குதா இல்லை பொய்யா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே ஒரு ப்ரெடிக்ஷன் தான். நான் வந்து உண்மையாக நடக்க போகுது பொய்யா நடக்க போகுது அப்படின்னுலாம் வந்து சொல்லி சொல்லலை. இப்படியெல்லாம் நடந்தால் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல வரேன். சரி பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்க போகிறேன். என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெடிசன் பிளான்ட். ஆனால் எனக்கு வந்து பிளான்ட் நேம் வந்து தெரில. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.